நிலங்களை வச்சு சம்பாதிக்கிறவங்க, கட்டி விற்கக்கூடியவங்க, தண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, பால் பண்ணை, இப்படிப்பட்ட எல்லா தரப்பு மக்களுக்குமே
அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப அன்பு மிகுதினாலும் பாசம் மிகுதினாலும் இந்த கடன் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு லேவாதேவி பண்ணுறது, இதெல்லாம் வேணாம்.
இந்த ராசிக்குன்னு ஒரு தனி தத்துவம் உண்டு. விருச்சிக ராசியில பிறந்தவங்க யாருமே சோடை போனது கிடையாது.
ரிலேஷன்ஷிப், ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை மேரேஜ் ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதா இருக்கலாம், இல்லை ஃபேமிலிக்குள்ளே.
பிரபல டைரக்டர்ஸ் நிறைய பேர் இப்போ வந்து அல்லு அர்ஜுனை வச்சு ஒருத்தர் ஒரு படம் எடுக்கிறார், ஒரு டைரக்டர். அந்த டைரக்டருக்கு குழந்தை பிறந்ததே அந்த சுவாமி கோயிலுக்கு போய் தான்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா ஒவ்வொரு வருட பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் ஐந்து பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
விருச்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வருடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு கிரகம் யாருன்னு கேட்டால் குரு பகவான். இவர் போன வருஷம் பூரா பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்திலிருந்து கொண்டு உங்களை பார்த்து கொண்டிருந்தால் தெம்பு தைரியத்தை கொடுத்தார். உங்களுக்கு வேண்டப்படுகின்ற வாய்ப்புகளுக்கு உண்டான கள வாய்ப்புகளை கொடுத்தார். நீங்கள் எங்கே போனாலும் வாங்க சார், சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களாங்கிற விசாரணைகள் நடக்கும். உங்களுக்கு ஒத்தாசைகள் கிடைத்தது. இப்படிப்பட்ட எல்லாத்திலும் இருந்து விடுபட்டு அவர் எட்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போ ஒன்றுமே இல்லையா சார், அவ்வளோதானே முடிஞ்சு போச்சா, ஒரு வருஷம்தான் எங்கள் பொழப்பா? அப்படி இல்லை. இப்போ நீங்கள் என்ன கணக்கு போடணும்னு கேட்டால், எப்படியெல்லாம் சம்பாரிச்சா வீட்டுக்குள்ளே பொருள் எடுத்துகிட்டு வரலாம், எப்படி சம்பாரித்து காசை மிச்சப்படுத்தலாம், எப்படி பொருளாதார வாய்ப்புகளை வளர்க்க முயற்சிக்கலாம், இந்த வேலை சரியில்லை வேறு வேலைக்கு எங்கே போகலாம், வேறு எங்கே போனால் அதிகமாக கிடைக்கும், சொந்த தொழில் பண்ணாலும் பொட்டிக்கடை வச்சுருந்தாலும் கார்ப்பரேட் கம்பெனி நடத்தினாலும் இந்த வருடம் முழுவதுமே உங்கள் மனம் என்ன சொல்லும் என்று கேட்டால் பணம் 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 என்று சொல்லக்கூடிய நிலைகளை பார்த்து உங்கள் மனம் நகர்கின்ற காட்சிகள் தெரியும். எப்பொழுதுமே ஒன்று சொல்கிற நேர்களே, உங்கள் மனசு எந்த பாதையில் போகுதோ அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டு, அதுதான் உண்மை. அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை, மனமே மார்க்கம்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இந்த வருடத்தை பொறுத்தளவு நீங்கள் கொஞ்சம் செல்ஃபிஷாக பணம் சம்பாதிக்கணுங்கிற கோட்பாடோடு புறப்படுறதுனால உறுதியாக உங்களுக்கு வெற்றிகரமான வாழ்க்கை இருப்பதை பார்க்க முடியும். என்னை யாரும் கவனிக்கலை, எனக்கு யாரும் உதவி செய்யலை, என்னை யாருமே புகழ்ந்து பாராட்டலை இப்படிங்கிற மனக்கோட்பாடுகளை விட்டு தள்ளுங்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் தனித்துவமாக இருந்து கொண்டு நீங்கள் பாடுபட்டால் வெற்றி பெற முடியும் என்று சொல்லுகின்ற கிரக சஞ்சாரம் உங்களுக்கு உண்டு. நான்காம் இடத்திலே அஷ்டாத்தம சனியாக இருந்தார் சனி பகவான் போன ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கை கெட்டின தூரத்தில் எல்லாம் இருக்குது, எடுத்து சாப்பிட முடியல. அதுக்கு ஏதோ குரு பகவான் கொஞ்சம் வந்ததுனால கொஞ்சம் அரை வயிறு முக்கால் வயிறு நிறைஞ்சதுங்கிற மாதிரி இருந்தது. ஆக இதெல்லாம் இப்பொழுது மாறி தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம், வீடுமனை வாசல் அடிப்படை அமைப்பு. இந்த விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டரை வருஷத்தில் நொந்து நொடிச்சு போயிருப்பீங்க. ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கலான்னு வாங்கினேன் சார், ரெண்டும் செத்து போச்சும்பாங்க. ரெண்டு பால் மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அது அப்படி போச்சு இப்படி போச்சு சேதாரமாகி போச்சு, எதை தொட்டாலும் மண்ணா போச்சு பொல்லா போச்சுங்கிற மாதிரி நெகட்டிவாகவே நீங்கள் பார்த்து வந்த காலகட்டம் முடியும். கோழி பண்ணை நடத்தின பெரிய பெரிய கம்பெனிக்காரனாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நட்டப்பட்டிருப்பீங்க. இவைகளிலிருந்து நீங்கள் விடுபடுகின்ற பொழுதுகள் ஏற்கனவே இந்த வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே டுவெண்ட்டி நைன்த் மார்ச்லேயே உங்களுக்கு ஒரு நல்ல காலம் துவங்குது. ஐந்தாம் இடத்திற்கு சனி செல்லுகின்றார். எப்பொழுதுமே ஐந்தாம் இடத்திற்கு சனி போகிற போது ஆறாம் இடத்தை கொஞ்சம் சீரழிப்பார். அப்போ ஆறாம் இடம் என்பது ருணம், ரோகம், சத்துரு, எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்டம், வழக்கு, துன்பங்கள், கெட்ட சாவகாசம், கெட்ட பழக்க வழக்கங்கள், இதிலிருந்து விடுபடுகின்ற வாய்ப்பு, அந்த மன உறுதி, அந்த மாதிரியான சாவகாசம், நல்ல பழக்க வழக்கம், இதெல்லாம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேரதை நீங்கள் பார்க்க முடியும். அதுபோல் இன்னும் சொல்லணும்னா குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அவர் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கலாம், நேரத்துக்கு சாப்பிடலாம், நிம்மதியாக தூங்கலாம், உடம்பு நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எங்கள் முன்னோர்களை பார்த்துட்டு வந்தேன், குலதெய்வம் கோயிலுக்கு போனேன், நல்ல நட்பு கிடச்சிருக்கு, நல்ல நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க. இப்படி நீங்கள் எந்த காலகட்டத்திலும் கிடைக்காத ஒரு அணுகுமுறைகளை, அனுகூலங்களை இப்பொழுது சந்திக்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு அநேகம் உண்டு. அதே போல் அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறதுனால பொருளாதார விருத்தி, நான்காம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நான்காம் இடம் என்பதுதான் வீடு, வாகன பிராப்தங்கள். இந்த வாகனங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இப்பொழுது நல்ல லாபங்கள் கிடைக்கும். இந்த பஸ் கம்பெனி, லாரி கம்பெனி, சின்ன வண்டி ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, எந்த நிலைகளில் இருந்தாலும் உங்கள் பொருளாதாரத்திற்கு தகுந்தபடி நல்ல பண வரவுகளை தக்க வைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில், இந்த வருஷத்தில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விசுவாவசு வருடம் உங்களுக்கு அளிக்கின்ற மாதிரி இருக்குது. இந்த நிலப்புலன்களை வைத்து கொண்டு வா பாடுபடுறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நிலங்களை வச்சு சம்பாதிக்கிறவங்க, கட்டி விற்கக்கூடியவங்க, தண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, பால் பண்ணை, இப்படிப்பட்ட எல்லா தரப்பு மக்களுக்குமே இந்த வருடத்தில் நல்ல லாபங்கள் பெறுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. லாபம் மட்டுமல்ல, கொஞ்சம் மன திருப்தி பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் வரும். வீட்டுக்குள்ளே சில சுபகாரியங்கள் நடக்கும். யாருக்கா ஏதாவது பண்ணி முடிக்கணும், பேலன்ஸ் இருக்குது, கல்யாணம் ஆகலை, ஒரு வீடு கட்டணும் சார், பூசாமல் இருக்குது, பெயிண்ட் அடிக்க முடியல, இப்படிங்கிற சகலவிதமான காரணங்களையும் இப்பொழுது நீங்கள் ஃபில்ஃபில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எப்படி பார்த்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லது நிறைய இருக்கிறத பார்க்கலாம். மீனத்திலிருந்து கொண்டு பதினோராம் இடத்தை சனி பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய முன்னோர்கள், மூத்தோர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஏற்கனவே அவங்களுக்கு வயிற்றில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, யூரின் ட்ராக்கில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, இப்படிங்கிற மாதிரியான நிலைகள் இருந்தால் அவர்கள் மேல் கொஞ்சம் அதிகப்படி அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி பெரிய குறைகளோ குற்றங்களோ இல்லை. கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவிகிதம் சிறப்பான பலன்களை நீங்கள் பார்க்கும்படி இருக்கும். மீதி இருபது சதவிகிதத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். சஷ்டி திதி, கார்த்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் அன்னைக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த பேரொருள் பெரு உதவி செய்யும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்கும் சார்?
ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு சனீஸ்வரர் இருந்து நான்காம் இடத்துல ராகு. தாயினுடைய உடல்நிலை அக்கறை வேணும். கை வைத்தியத்தை விட்டுருங்க. கை வைத்தியம் பண்ணீங்க அப்படின்னா அது ஆப்ரேஷன் லெவலுக்கு போயிடும். சின்ன விஷயம், சின்ன டேப்லெட்டு ஒரு ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப அன்பு மிகுதினாலும் பாசம் மிகுதினாலும் இந்த கடன் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு லேவாதேவி பண்ணுறது, இதெல்லாம் வேணாம். தர்மத்தை சொல்கிறேன், நியாயத்தை சொல்கிறேன், நான் நியாயத்தோடு நடந்துக்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறீங்க பாருங்கள், அதெல்லாம் வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு இப்போ இடமாற்றம் அற்புதமான வாழ்க்கையாக வரும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ நீங்கள் போனீங்கன்னா தெளிவான வாழ்க்கையாக வரும். நான் தான் சொன்னேனே, சில நேரங்களில் சில பிரிவுகள் தான் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்குவாங்க. அவர் மாத்திரம் இருந்து இருந்தால் என்னை எப்படி பார்த்துக்குவார் தெரியுங்களா, அந்த அம்மா இருந்தால் எனக்கு எப்படி சாப்பாடு போடுவார் தெரியுமா அப்படின்னு அம்மாவனுடைய பாசம், மனைவியினுடைய பாசம், கணவனுடைய பாசம், இது எல்லாம் தெரியும். ஆகவே சில பிரிவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் நம்பிக்கையோடு ஆரம்பிங்க, நிதானமாக செய்யுங்க. அளவான வருமானம் வரும். அகல கால் வச்சு நிறைய பேங்க் லோனை வாங்கி உங்களுடைய வருமானத்தை எல்லாம் நீங்கள் லோனில் கட்டிக்கிட்டு அந்த ப்ராஃபிட்டை மொத்தத்தையும் இன்ட்ரெஸ்ட்டாக மாற்றிடாதீங்க. அதனால் அளவாக லோன் வாங்கி நிதானமாக பொறுமையாக பண்ணிங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சுபமான ஆண்டாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசிக்காரங்கனாலே ஒரு மகாலட்சுமி ராசி. அது காஞ்சி மகாபெரியவர் அந்த ராசிக்காரர் தான். அனுசம் அந்த ராசியில தான் வரும். அதனால் அனுசத்தில் பிறந்த ஒரு மகாபெரிய விருச்சிக ராசிக்கு ஞானம் நிறைந்த ராசின்னு பொருள் இருக்கு. நாங்கள் அதை அப்படித்தான் கொள்ளுவோம். ஏன் அப்படின்னா விருச்சிக ராசியில பிறந்தவங்க யாருமே சோடை போனது கிடையாது. பெரும் பெரும் பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ராசிக்காரங்க தான். நான் அதை சொல்ல விரும்பலை. இந்த ராசிக்குன்னு ஒரு தனி தத்துவம் உண்டு. பிறர் சொல்லியோ பிறர் கேட்டோ நடக்க மாட்டாங்க. என் மனதுக்கு இது சரி, நான் இப்படித்தான் போவேன்னு. அஷ்டகடாட்சம்னு பேர். எட்டு மகாலட்சுமி இந்த ராசியில இருக்கிறாங்க. அதனால விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே இப்போ நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்னும் பதவிகள் வகிக்கலாம், கல்வி சாலைகள் கட்டலாம், அறச்சாலைகள் கட்டலாம், அலுவலகங்கள் கட்டலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டலாம். பூமி சம்பந்தப்பட்டதுக்கு உண்டான எல்லாம் எங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் திருக்கோஷ்டியூர் மாதநம்பி பெருமளை நமஸ்காரம் பண்ணுங்க, கொஞ்சம் மாற்றம் கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது, எதுல கவனமா இருக்கணும்?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். விருச்சிக ராசி இந்த வருடம் வந்து இவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த சீக்ரெட்ஸ், ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சு மறைச்சு ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க, அது வெளியே வரும், ரிவீல் ஆகும். இவங்க ஒரு விஷயத்த சீக்ரெட் மறைச்சு வச்சிருக்கிறது மற்றவங்களுக்கு அது எக்ஸ்போஸ் ஆக போகுது, ரிவீல் ஆக போகுது அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்க கிட்ட யாராவது ஒரு சில விஷயங்களை மறைச்சு வச்சுருக்காங்கன்னு இவங்க வருத்தப்பட்டாலும் அதுவும் வந்து அவங்களுக்கு தெரிய வரும், யார் என்ன மறைச்சிருக்காங்க அப்படின்றது. அந்த சீக்ரெட்ஸ் ஏதோ ஒரு சீக்ரெட் ரிவீல் ஆக போகுது. ஸோ அதே மாதிரி இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெம்பு கிடைக்கும், மனதளவில் ஒரு ஸ்டேபிள் கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் அவங்க யாரையாவது கேட்டு கேட்டு டிசிஷன்ஸ் எடுத்திருக்கலாம். பட் இந்த வருடம் வந்து அவங்களுடைய முன் அனுபவம் வச்சு, ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவங்க மிகப்பெரிய ஒரு டிசிஷன்ஸ்லாம் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மற்றவங்களுக்கும் சில சஜஷன் கொடுக்குற அளவுக்கு, ஒரு அட்வைசபிள் கொடுக்குற அளவுக்கு இவங்க ஒரு பர்சனாக வந்து வரப்போகிறாங்க. அந்தளவுக்கு அவங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த் வந்து பெருசாக போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வருடம் அதே மாதிரி ஏதோ ஒரு இமோஷன் சார்ந்த விஷயங்களில் ஒரு வித இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க, இமோஷ்னல் இன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அது ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை மேரேஜ் ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதா இருக்கலாம், இல்லை ஃபேமிலிக்குள்ளே இது வரைக்கும் நான் அவங்ககிட்ட பேசுனதே இல்லை, இப்போ வந்து அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்டிங் க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னு கூட இருக்கலாம். ஏதோ ஒரு இமோஷ்னல் பாண்டிங்கை வந்து அவங்க க்ரியேட் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரை தான் இந்த வருடம் அவங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. பட் என்ன சீக்ரெட் மெயின்டைன் பண்ணியிருந்தாலும் அது கண்டிப்பாக ரிவீல் ஆகிடும் அப்படின்னு இருக்குது.
பஞ்சபூதங்கள் சார்ந்த எந்த துறைகளை இவங்க தேர்ந்தெடுக்கலாம்?
ஸோ இவங்க வந்து பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் பார்க்கும்போது காற்று துறைகள், லா சம்மந்தமான விஷயங்களில் வந்து சூஸ் பண்ணலாமா அவங்க. அதே மாதிரி இவங்க மனசுக்கு ஒன்று பிடிக்கும். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த லா இன்வெஸ்டிகேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் இது வந்து ஆப்ஷனல் தான். பட் இவங்க மனசுக்கு ஒன்று பிடிக்கும், எனக்கு இந்த ஃபீல்டு தான் எனக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்னு இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபீல்டில் தான் நான் கனெக்ட் ஆகிறேன், என்னையே அறியாமல் அதில் நல்ல ஒரு ஸ்கில் எனக்கு இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் அவங்க மனசுக்கு தோணும். ஆனால் கால சூழலுக்காக, வீட்டு சூழலுக்காக வேற ஒரு ஜாப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் அவங்க மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது சரின்னு படுதோ அந்த துறையை அவங்க கையில் எடுத்தாங்கன்னா இந்த வருடம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆப்ஷனலாக காற்று சார்ந்த துறைகளை அவங்க கையில் எடுக்கலாம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
அதாவது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு அப்படின்னு சொன்னாவே இது வரைக்கும் குரு பார்வை இருக்கு.
அதனால் நிறைய பிரச்சனைகள், நிறைய சுச்சுவேஷன் எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. இப்போ குரு உங்களுக்கு அஷ்டமத்துக்கு போகிறான். அஷ்டமத்துக்கு குரு போனான்னா கண்டிப்பாக பேரை கெடுப்பான், கெடுக்காமல் இருக்க மாட்டான். ஆனால் அந்த குரு பார்வை என்ன பண்ணான்னா விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை கொடுக்குறான். விரயஸ்தானம் தான் இருக்கிறதுலே மோசமான ஸ்தானம். அப்போ கடன், ஒரு பெரிய கடன் வாங்கி ஒரு லேண்டை விற்று இல்லை உங்கள் வீட்டை விற்று ஒரு தொகை வரும். அந்த தொகையை வாங்கி உங்களை டார்ச்சர் பண்ணக்கூடிய கடனை முடிப்பீங்க.
ம்.
முதல் விஷயம் இதுதான் நடக்கும். விஸ்வாவசு ஆண்டில் நடக்கக்கூடிய முதல் விஷயம் இதுதான். தேவையான கடன், தேவையான விஷயங்கள் எல்லாமே எதெல்லாம் தடைப்பட்டு போயிருக்கிறதோ எல்லா விஷயத்துக்கும் பணம் வரும். இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, பஞ்சமஸ்தானத்துக்கு சனி வரும்பொழுதுதான் வீடு கிரகப்பிரவேசம் நடக்கும். புதுசாக வீடு கட்டுவோம். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய வீடு நம்ம கைக்கு வரும். முன்னோர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட சமாச்சாரம் நமக்கு வரும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். கலை உலகத்தினருக்கு மிக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கமிஷன் புரோக்கரேஜ் வராமல் வெயிட் பண்ணுறக்கூடிய ஆட்களுக்கு இப்போ அது வரும். தொழில் நிறுவனங்களில் கன்சல்டன்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் நிறைய இடத்துல காலி ஆகும். அது உங்களுக்கு மட்டுமே கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பூர்வீகத்தில் இது எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து வழி வழியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை, வழி வழியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில், அது இப்போ நான் எடுத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களை கேட்காம எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தைரியம். என்ன நம்ம பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியமாக செஸ்ட் பார்த்துக்கணும்.
ம்.
ரெண்டாவது நம்ம ஒழுக்கங்களை மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு நாலாம் இடத்து சுகஸ்தானத்துக்கு ராகு வந்து உட்கார்றாரு அப்படின்னா ராகுங்கிறது கெடுப்பார், அப்படி கண்டங்களை உருவாக்குவார், ரிஸ்க் எடுத்து இந்த நூல் மேலே நடக்க வைப்பார், நூல்லேருந்து கீழே விழுக வைப்பார் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இதெல்லாம் தான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது. அதே மாதிரி பாம்பு சம்பந்தப்பட்ட ஒரு கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே போயிட்டு வரணும்.
ம்.
ஒன்று பெங்களூர் பக்கத்து, பெங்களூர் வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் டிரைவ், கொக்கே சுப்பிரமணியம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. மகா, அதாவது அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமே கிடையாது. பிரபல டைரக்டர்ஸ் நிறைய பேர் இப்போ வந்து அல்லு அர்ஜுனை வச்சு ஒருத்தர் ஒரு படம் எடுக்கிறார், ஒரு டைரக்டர்.
ம்.
அந்த டைரக்டருக்கு குழந்தை பிறந்ததே அந்த சுவாமி கோயிலுக்கு போய் தான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நாகர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நாகர் சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். ஒருவேளை கோயம்புத்தூர் பக்கம் எங்கேயாவது இருக்கீங்கன்னா வாழை தோட்ட ஐயன் கோவில் அப்படின்னு சோமனூர் பக்கத்தில் இருக்குது, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். என்னன்னா நமக்கே தெரியாமல் இந்த லங்ஸில் ஃபுல்லாக நீர் கோத்துக்கிறது, அதனால் லங்ஸில் அந்த வரக்கூடிய அந்த பாதிப்புகள் கொடுக்கறது, அம்மாவுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, இதனால தான் பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் வீட்டில் நடக்காமல் பார்த்துக்கணும். இந்த ராகு பார்வை டேட்டா சூரியன் கேத்துலாம் இருக்கிறதுனால ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் தொழில் நிறுவனங்கள்லேயே பாதிப்பு கொடுக்கும். ஸோ அது வந்து பார்த்துக்கணும். அரசியல் தலைவர்கள் விருச்சிகத்தில் யார் இருந்தாலும் சரி, வரக்கூடிய ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்முடைய பிரதம மந்திரி ஆகட்டும், நம்முடைய சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும், எல்லாருமே கொஞ்சம் அந்த டைம் பீரியடில் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய ஒரு நேரமாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் தெய்வ அனுகிரகங்கிறது குரு பார்வையினால உங்களுக்கு ரெண்டாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த மாதிரி ஆக்ஷனில் உங்களுக்கு நடக்கிறதுனால ரெண்டாம் இடத்துக்குரிய இது ஆக்டிவேட் ஆகிறதுனால பணம் காசுக்கு தட்டுப்பாடு கிடையாது.
ம்.
பணம் வரும், லோன் க்ளோஸ் பண்ணுவீங்க, அடைப்பீங்க. சொந்த விஷயங்களை இனிமேல் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய திருப்தி, சந்தோஷம் இது எல்லாமே கொஞ்சம் குளறுபடி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் சொன்னாலும் விருச்சிகராசி நண்பர்களுக்கு நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் இருக்கிறதுனால எப்பவுமே பண்ண வேண்டியது அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எந்த அளவுக்கு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லது. விருச்சிகத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அம்மாவோட சாபம் இருக்கும்.
ம்.
நான் சொன்னாலும் சொல்லினாலும் இது உண்மைதான். ஒன்று அம்மா சாபம், இல்லைன்னா பெரியம்மா சாபம், இல்லை சித்தி சாபம், இல்லை அத்தை சாபம். சின்ன வயசுலேயே பெண் வந்து இறந்துருப்பாங்க. மென்டலி ரிட்டார்ட் ரிட்டார்டட் லேடிஸ் வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் விருட்ச விருச்சிகத்துடைய ஸ்பெஷல் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஸோ இதெல்லாம் தான் மெயினாக பாதிப்புகளை கொடுத்துருக்கோம். அதனால் பொதுவாகவே ஒரு வீட்டில் ஒரு ரொம்ப அக்ரெசிவாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அது விருச்சிகத்தில் அவங்க வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். So they've got some extra energy to cater.
ம்.
அதனால் பொதுவாகவே இவங்க அத்தனை பேருமே வந்து எந்த இடத்துல தப்பு நடக்குதோ அந்த இடத்துல நிற்பாங்க. அதே மாதிரி யாருக்காரும் முடியலன்னா இவங்க போய் உதவுவாங்க. லாஸ்ட்டில் இவங்களே வந்து பிரச்சனை மாட்டிப்பாங்க.
ம்.
என்னதான் இறங்கி இறங்கி பண்ணியும் இப்படி. ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கு நாகராஜர் கோயில் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு பண்ணுறது இந்த விஸ்வாவசு ஆண்டு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் சார்.
பஞ்சபூதங்கள் சார்ந்த துறைகள் எது இவங்களுக்கு?
நிலம் சம்பந்தப்பட்ட எந்த வேலையிலையும் எடுத்து பண்ணலாம், உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது பஞ்சமஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்கு, அதனால கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கும்.
ம். நன்றி சார்.
Thank you, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.